வணக்கம் மக்களே! நீங்க தூங்கி எந்திரிச்சதும் திடீர்னு உங்க மொபைல் ஃபோன பார்க்குறீங்க. அதுல ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அந்த மெசேஜ்ல என்ன இருக்குன்னா, உங்களுடைய அக்கவுண்ட்ல ஒரு லட்சம் கோடிக்கு மேல பணத்த நாங்க கிரெடிட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. இந்த செய்திய பார்த்ததும் நம்ம மூளை யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம், இது எப்படியும் ஃபேக் நியூஸா இருக்கும். நம்ம பணத்த புடுங்குறதுக்கு எவனோ ஒருத்தன் மெசேஜ் பண்ணியிருக்கான் அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம். ஆனா நம்ம இப்ப தான் தூங்கி எந்திரிச்சிருக்கோம். ஸோ ஒரு வேளை நமக்கு கடவுள் அருள் குடுத்திருக்காரோ, இந்த தூக்கம் எந்திரிச்சதுக்கு அடுத்த நாள்ல இருந்து நம்ம வாழ்க்கை அப்படியே வேற மாரி மாறிரும் அப்படிங்கிற ஒரு நட்பாசையில நம்ம மனசு கேக் சொல்றத கேட்டு அக்கவுண்ட்ட வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். உண்மையிலே கிரெடிட் ஆயிருக்குமா அப்படின்ட்டு. ஸோ அக்கவுண்ட்ட ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. அந்த சர்ப்ரைஸ் வந்து இந்த மாரி இருக்கு. எண்ணிலடங்கா டிஜிட் பார்த்தீங்கன்னா உங்க அக்கவுண்ட் பேலன்ஸ்ல இருக்கு. இத பார்த்ததும் உங்களுடைய ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம கீழ கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்டா போஸ்ட் பண்ணுங்க. ஸோ உடனே உருட்டக்கூடாது. இத பார்த்தோனே, ஐயோ! தவறுதலா என் அக்கவுண்ட்ல பணத்த போட்டாங்களே! இத வந்து நான் பேங்க்காரங்கிட்ட ஃபர்ஸ்ட்டு சொல்லுவேன். இல்லைன்னா இத வந்து போலீஸ் கிட்ட சொல்லி, ஐயோ! இந்த பணத்த எப்படியாச்சும் வந்து யாருக்கு சொந்தக்காரங்களோ அவங்களுக்கு குடுத்துறணும் அப்படின்ட்டெல்லாம் தயவு செஞ்சு உருட்டவே கூடாது. இது என்னுடைய ஒரு ரிக்வெஸ்ட். மனசாட்சிப்படி கீழ கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்டா போஸ்ட் பண்ணுங்க. எனக்கு இந்த மாரி வந்து உழுந்ததுன்னா, ஃபர்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, ஜஸ்ட் ஒரு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பார்ப்பேன். இல்லன்னா ஏதாச்சும் ஒரு பில் பேமெண்ட்ட அட்வான்ஸா பே பண்றதுக்கு ட்ரை பண்ணி பார்ப்பேன். மேபி அந்த மாரி நடந்ததுன்னா, இன்னும் சில பேருக்கு அப்படியே அக்கவுண்ட் ட்ரான்ஸ்ஃபரா வந்து பறக்க விட்டுருவேன். அப்புறம் Zerodhaல கொஞ்சம் பணத்த லோட் பண்ணி டக்குன்னு ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணி ஏதாவது ஒண்ணு பண்ணி விட்டு, ஏதாவது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வந்து நான் பண்ணுவேன். இது வந்து என்னுடைய ஒரு ஆசையா இருக்கு. ஸோ அந்த மாரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆசை இருக்கும். அத வந்து கீழ மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்டா போஸ்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ எதுக்கு இத வந்து நான் எடுத்துட்டு வந்திருக்கேன்னா, கொட்டாக் மகேந்திரா பேங்க் கஸ்டமர் ஒருத்தருக்கு அக்கவுண்ட் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த மாரி தான் இருந்திருக்கு. அவர் இத எடுத்து சோசியல் மீடியால வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ அவர வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்களாமே. இந்த பணம் டெக்னிக்கல் கிளிட்ச்னால ஏதாவது ஏற்பட்டிருக்கா? இல்லைன்னா வேற ஏதாச்சும் வந்து பணத்த வந்து உள்ள போட்டிருக்காங்களா இவர் அக்கவுண்ட்டுக்கு அப்படிங்கிற மாரியான ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஐடி டிபார்ட்மெண்ட் நடத்திட்டு இருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. அதுவும் இவருடைய அக்கவுண்ட்டுக்கு வரல. இவருடைய அம்மாவோட அக்கவுண்ட்டுக்கு வந்திருக்கு. அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. அவங்களுடைய அக்கவுண்ட்டுக்கு தான் இந்த பணம் வந்திருக்கு. ஸோ டிஜிட்ட பாருங்க. இந்த மாரி டிஜிட்ட பார்த்தாலே நமக்கு தல சுத்திரும். என்னடா இது உண்மையா? பொய்யா? அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கும் வந்து ஏற்படும். ஏன்னா இத காட்டுறதுக்கே அந்த இடத்துல ஸ்க்ரீன் பத்தாது. அவ்வளோ பெருசா வந்து இருக்குது. அ பட் கண்டிப்பா வந்து நான்லாம் வந்து செக் பண்ணி பார்ப்பேன். இது உண்மையான ஒரு அமௌண்ட்டா இல்ல டெக்னிக்கல் கிளிட்சான்ட்டு. பட் பேங்க் ஒண்ணும் அவ்வளோ முட்டாள் இல்ல. ஸோ இந்த மாரியான ஒரு ஹியூஜ் டிரான்சாக்ஷன் நம்ம அக்கவுண்ட்ல நடக்குதுன்னு தெரிஞ்சாலே, உடனே பார்த்தீங்கன்னா, அவங்க நம்ம அக்கவுண்ட்ட ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருவாங்க. நீங்க சும்மா நார்மலா உங்க அக்கவுண்ட்டுக்குள்ள ஒரு பணம் வருது. வந்த உடனே நீங்க அந்த பணத்த வேற யாருக்காச்சும் அனுப்புறீங்க. இந்த மாரி தொடர்ந்து வந்து பண்ணுனாலே உங்களுடைய அக்கவுண்ட்ட பார்த்தீங்கன்னா கவனிக்கப்பட்டு ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாரி இவ்வளோ பணம் வந்ததுன்னா, ஆட்டோமேட்டிக்கா பார்த்தீங்கன்னா நம்ம அக்கவுண்ட்டு ஃப்ரீஸ் பண்ணப்பட்டுரும். பட் பண்ணாம இருந்ததுன்னா, ஸோ நமக்கு ஒரு ஜாலி. இதுல ஒரு நாலு டிஜிட், இதுல ஒரு அஞ்சு, ஆறு டிஜிட்ட நம்ம வந்து யூஸ் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கும். ஸோ நமக்கு அந்த லக்கு என்னைக்குமே வந்து கிடைக்காது. ஐபிஓ அப்ளை பண்றோம். அந்த ஐபிஓ கூட பார்த்தீங்கன்னா கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா நம்ம லக்கு. ஸோ நம்ம அப்படியே படிப்படியா கைய ஊனி, கால ஊனி மேல எந்திரிச்சு நிக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம மார்க்கெட் அப்டேட்குள்ள வந்து போவோம். ஸோ இன்னைக்கு டேல எந்த ஒரு ரெக்கவரும் இல்லாம தான் நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி நம்ம மார்க்கெட்டே பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணியிருக்கு. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டி பார்க்கும்போது ஒரு எழுபத்தி மூணு பாயிண்ட்ஸ் நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு இரநூத்தம்பத்தொம்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ வைடாக நம்ம மார்க்கெட் இன்னைக்கு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸை தான் போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ இன்னைக்கு பல பங்குகள் பற்றியான அப்டேட் இருக்குது. நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ முதலாவது நம்ம பார்க்கக்கூடியது குஜராத் கேஸோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இப்போ அரௌண்ட் ஒரு ஃபோர் டுவெண்ட்டி கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த குஜராத் கேஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த குவார்ட்டர் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா குஜராத் கேஸுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. ஒரு ஃபோர்டீன் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா குவார்டர் ஆன் குவார்ட்டரில் உங்கள் ப்ராஃபிட் உயர்ந்திருக்கு. பட் இது இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் குஜராத் கேஸ் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மெயினாக போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த குவார்ட்டர் பர்ஃபார்மன்ஸ் உயர்வதற்கான காரணம் சிஎன்ஜி வால்யூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக அளவுக்கு இருந்திருக்கு. ஸோ புது கஸ்டமர்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த குஜராத் கேஸ்க்கு கிடச்சிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ தொடர்ந்து சிஎன்ஜி வால்யூம் வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது. அது போக குஜராத் கேஸ் என்ன பண்ண போகிறாங்கன்னா இந்த ஃப்ரான்ச்சைசி மாடலை கையில் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரான்ச்சைசி மாடலில் அவங்களே எல்லாம் ஆப்ரேட் பண்ணிக்கும் விதத்தில் ஸோ இப்போ இந்த சிஎன்ஜி ஸ்டேஷனை அமைக்க போகிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. இது குஜராத் கேஸுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்குது. பட் இப்போதைக்கு கையில் குஜராத் கேஸ் இல்லை. நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா இன்னும் கொஞ்சம் கூட குஜராத் கேஸில் ஒரு கரெக்ஷன் ஏற்படும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சில பேர் வந்து ஜிஎஸ்பிஎலா இல்லை கெயிலா இது எது பெஸ்ட் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ லாங் டேர்ம் அப்படின்னா டெஃபினட்டாக கெயில் தான் ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன். பட் இந்த ஜிஎஸ்பிஎல், குஜராத் கேஸ் இதெல்லாம் ஒரு ஷார்ட் டேர்ம் பர்பஸ், ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஹோல்டு பண்ணுறதுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு பங்கு. ஒரு பாட்டமில் வாங்குகிறோம், அகெயின் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் லாபத்தில் விற்கிறதுக்கு இந்த பங்குகள் சரியான பங்குகள் என்னுடைய பார்வையில். ஸோ மேபி நமக்கு ஃபியூச்சரில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா ஸோ இதில் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். அடுத்தது ஜிண்டால்சாவோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ஜிண்டால்சா இந்த குவார்ட்டரில் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. குவார்டர் ஆன் குவார்ட்டரில் பார்க்கும்போது பெரிய பர்ஃபார்மன்ஸாக இருந்தாலும் போன குவார்ட்டரில் டேக்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் நடந்தது, அதனால் ஸோ பர்ஃபார்மன்ஸ் பெருசாக காமிக்கலாம். But year on year performance பார்க்கும்போது ஒரு பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து டிக்ளைன் ஆகிருக்கிறதா டேட்டா சொல்லுது. நானூற்றி பதினஞ்சரை கோடி பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் நானூற்றி பதினாறரை கோடியாக இருக்குது. ஒரு ஒரு கோடி கிட்ட இவங்களுடைய லாபம் சரிவடைஞ்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஜிண்டால்சா நான் வந்து கன்சர்வ் பண்ணும்போது டுவெண்ட்டி டூ அந்த டைமில் இந்த ஸ்டாக்கை வந்து கன்சர்வ் பண்ணேன். ஸோ அப்போ பண்ணும்போது இந்த ஷேர் இப்போ ஷேரோட ஒரு வருஷம் ப்ராஃபிட்டே பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு நானூறு கோடி கிட்ட தான் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போது ஒரு குவார்ட்டருக்கு வந்து நானூறு கோடி வந்து இந்த ஜிண்டால்சா ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பட் இருந்தாலும் இது ஒரு மெட்டல் ஸ்டாக், அந்த வகையில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். பட் இந்த பங்குல ஒரு நல்ல கரெக்ஷன் ஏற்பட்டிருக்கு. இந்த பங்குல ஆல்ரெடி என்னோட பிளானை வந்து நான் டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். பட் அப்பப்போ தொடர்ந்து வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்குறாங்க. ஸோ ஜிண்டால் ஸா இப்போ பண்ணலாமா அப்போ பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. கமெண்ட் செக்ஷன்லலாம் என்னால் அந்த மாதிரி ஓப்பனாக வந்து கமெண்ட் பண்ண முடியாது, அந்த நண்பர்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ ஆல்ரெடி ஒரு பிளானும் வந்து சொல்லியிருக்கேன். மேபி நம்மளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்களாக இருந்தால் நீங்கள் கூட அந்த கமெண்ட் செக்ஷன் கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ டைம் இருந்ததுன்னா ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போது என்னுடைய பிளான் என்ன அப்படிங்கிறத திரும்பவும் நான் சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிட்ட ஒரு ஒன் நைன்ட்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் வந்து எக்ஸிட் ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மிட் டேர்முக்கு தான் வந்து எக்ஸிட் ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அந்த range first level of accumulation range. அடுத்தது ஒரு ஒன் ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் அக்யூமுலேஷன் ஜோனாக இந்த ஜிண்டால்சால வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பார்ப்போம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ரேஞ்ச் இந்த ஜிண்டால்சால வருதான்ட்டு. ஸோ ரொம்ப நல்ல தரமான ஒரு கம்பெனி. இது கூட பியர்லாம் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் வேல்யூவேஷனில் ரொம்ப ஓவராக இருக்குது. பட் இது ஒரு சீப்பான லெவலில் இருக்குது. அது போக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸையும் பண்ண ஒரு கம்பெனி. நான் வாங்கினதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் ஒரு முப்பது சதவீதத்துக்கு மேலான ஒரு இறக்கத்தை கொடுத்துச்சு. நான் இதை ஃபஸ்ட்டு வாங்கும்போது ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட வாங்கினேன். அங்கேருந்து தொடர்ந்து இதை அக்யூமுலேட் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். அது எழுபது ரூபாய்க்கு கீழெல்லாம் போச்சு. பட் அதுக்கப்புறம் ஒரு அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஜிண்டால்சால ஏற்பட்டது. எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத ஒரு ப்ராஃபிட்டை வாரி வழங்கவும் செஞ்சது இந்த ஜிண்டால்சா. ஸோ ஒரு சில காலம் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கலாம். பட் அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு ரிட்டனை வாரி வழங்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த பைப்லைன் ப்ராஜெக்ட்டுங்கிறத பற்றியெல்லாம் நம்ம ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இவங்களுடைய கஸ்டமர் மிடில் ஈஸ்டில் பலரும் வந்து இருக்காங்க. ஸோ அதை பூர்த்தி பண்ணணுங்கிறதுக்காகவே மிடில் ஈஸ்டில் ஒரு ஃபெசிலிட்டியும் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து ஸ்டார்ட்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிண்டால் சாவோட சிறப்பம்சங்களாக இருக்குது. ஸோ சைட் பை சைட் நீங்களும் வந்து செக் பண்ணி பாருங்கள், அனலிசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு டிசிஷனை வந்து மேக் பண்ணுங்கள். அடுத்தது எக்ஸைடோட ரிசல்ட் வந்திருக்கு. எக்ஸைடோட இந்த குவார்டர் பர்ஃபார்மன்ஸ் ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. Year on year and quarter on quarter ரெண்டையும் பீட் பண்ண ஒரு பர்ஃபார்மன்ஸை எக்ஸைட் வந்து இந்த குவார்ட்டரில் டெலிவர் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் கூட ரா மெட்டீரியல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உயர்ந்துட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு கவலையை எக்ஸைட் நிறுவனத்தோட தலைமை பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கு. இதனால இந்த பங்கு இன்னைக்கு டேயில் ஒரு சின்ன ஒரு சரிவை பார்த்தீங்கன்னா சந்திச்சிருக்கு. ஸோ பார்ப்போம். பட் இது ஒன்றும் பெரிய ஒரு அளவுக்கான பாதிப்பை வந்து இந்த பங்குல ஏற்படுத்தாதுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ அடுத்தது டோரண்ட் எலக்ட்ரிக்கல் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ டோரண்ட் எலக்ட்ரிக்கல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கோடி வந்து இந்த கேபிள் வயர்ஸ் அண்ட் கேபிள் செக்மெண்ட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இந்த பிர்லா குரூப் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க, அல்ட்ராடெக் சிமெண்ட். அடுத்தது இந்த அதானி குரூப்பும் பார்த்தீங்கன்னா இந்த வயர்ஸ் அண்ட் கேபிள்ஸில் ஃபர்தராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த டைமில் இந்த வயர்ஸ் அண்ட் கேபிள் பங்குகள் இறங்குச்சு. பட் திரும்ப அந்த இறக்கத்தை வந்து கேப்சர் பண்ணிருச்சு. இப்போ இன்னொரு ஒரு கம்பெனியும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேபெக்ஸ் கெப்பாசிட்டியை எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. பார்ப்போம்.
ஃப்யூச்சரில் எப்படி இந்த பிஸ்னஸ் போக போகுது அப்படின்ட்டு. அடுத்தது பிரிட்டானியா கிட்டேருந்து ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ பிரிட்டானியாவோட பர்ஃபார்மன்ஸும் பெருசாக சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸாக வந்து இல்லாமல் தான் இருக்குது. ஸோ இயர் ஆன் இயர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ப்ராஃபிட் வந்து ஒரு பதினஞ்சு கோடி தான் உயர்ந்திருக்கு. இதுவே ஒரு ஃப்ளாட்டு தான். அது போக நம்ம மற்ற மூணு குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணோன்னா இந்த குவார்ட்டரோட பர்ஃபார்மன்ஸ் டிக்ளைன் தான் இருக்குது. மார்ஜினும் சிறிதளவு வந்து சரிவடைஞ்சிருக்கு. ஸோ ரெவன்யூ பார்க்கும்போது ஒரு எட்டு பர்சன்ட் ஒரு நைன் பர்சன்ட் கிட்ட பிரிட்டானியாவோட ரெவன்யூ வந்து உயர்ந்திருக்கு. ஸோ ஒரு அறுபது பி கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த பிரிட்டானியா. ஸோ பிரிட்டானியாவில் இப்போதைக்கு நம்ம போய் உட்காரணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு அவசியமும் வந்து இல்லை. ஸோ வெயிட் பண்ணுவோம், மேபி ஒரு கரெக்ஷனுக்கு இது ஃபியூச்சரில் கொடுத்ததுன்னா ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். அடுத்தது எஃப்எம்சிஜி நிறுவனங்கள் திரும்பவும் ஆட் ஸ்பெண்டை வந்து உயர்த்த போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு செய்தி நம்ம பார்த்தோம், ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஐடிசி, அடுத்தது ஹெச்யூஎல் போன்ற நிறுவனங்கள் எல்லாம் பெரும் நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆட் ஸ்பெண்டை வந்து குறைச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். குறைச்சி ஆயிரம் கோடிக்கு மேலே வந்து இவங்க ஆடுக்காக வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது இந்த ஒரு மேரிகோ நிறுவனமே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி தொண்ணூறு கோடி கிட்டலாம் விளம்பரத்துக்காக ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ மற்ற நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா ஆட் ஸ்பெண்டை வந்து தொடர்ந்து உயர்த்த போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ திரும்ப அவங்களுடைய புது ப்ராடக்ட்ஸ்லேருந்து அவங்களுடைய ப்ராடக்டை சரியான விக விதத்தில் விற்றுட்டே இருக்கணும் அப்படின்னா விளம்பரம் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ விளம்பரம் வந்து மக்கள் கண்ணில் காட்டிகிட்டே இருக்கணும். அவன் எங்கே திரும்பினாலும் உன்னோட ஆடை வந்து பார்த்துட்டே இருக்கணும். ஸோ ஆடுங்கிறது ரொம்ப முக்கியம். இது வந்து மக்கள் மனசில் பதிஞ்சு இது ஒரு பிராண்டாக வந்து கிரியேட் பண்ணும். அதை பல நிறுவனங்கள் வந்து தொடர்ந்து பண்ணுறாங்க. இதில் ஹெச்யூஎல் சிறப்பாக பண்ணுறாங்கங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. சன் டிவியில் நம்ம நாடகம் பார்க்கும்போது உட்காந்தோன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் யூனிலிவரோட விளம்பரம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பிராண்ட்ஸும் அந்த அவங்கவுங்க இருக்கக்கூடிய செக்மெண்ட்டில் லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பிராண்ட்ஸ் தான். பட் அதை தொடர்ந்து அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னா விளம்பரத்துக்காக பலாயிரம் கோடி இவங்க செலவு பண்ணி தான் ஆகணும், வேற வழியே இல்லை. ஸோ விளம்பரத்துக்கு செலவு பண்ண யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்க கண்டிப்பாக பெரிய ஒரு விளைவை வந்து சந்திப்பாங்க. அந்த மாதிரி பல கம்பெனிஸ் இருக்குது. ஸோ ஹீரோ மோட்டருக்கா பெருசாக வந்து விளம்பரம் பண்ணுறதுல முதல்ல பண்ண மாதிரி அதே மாதிரி ஓலா கிட்டலாம் சுத்தமாக விளம்பரமே இல்லை. மற்ற நிறுவனங்கள் கூட அப்படி இப்படின்ட்டு ஏதோ விளம்பரம் பண்ணாலும் சிவங்க கிட்ட விளம்பரமே இல்லை. இன்னொரு ஒரு நிறுவனம் விளம்பரம் பண்ணி பெரிய சக்ஸஸ் ஆனது டிவிஎஸை சொல்லலாம். ஜூபிட்டருக்கு பெரிய அளவுக்கான மார்க்கெட்டிங்கை வந்து டிவிஎஸ் பண்ணுச்சு. அதோட விளைவு இப்போ நம்பர் டூ ஸ்பாட்டை வந்து பிடிச்சிட்டு இருக்கு பிடிச்சிருக்கு ஸ்கூட்டர் செக்மெண்ட்ல. கூடிய விரைவில் ஆக்டிவாக பீட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இதை பண்ணுனா மட்டும்தான் நிறுவனங்களால தொடர்ந்து வந்து அவங்க வளர்ச்சியை சஸ்டைன் பண்ண முடியுங்கிறது என்னுடைய கருத்து. விளம்பரத்துக்கு செலவு பண்ண வலிச்சதுன்னா அதுக்கப்புறம் ஒரு பர்ஃபார்மன்ஸும் நிறுவனத்துக்கு கிடைக்காதுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ அடுத்தது கேஸ்ட்ரால் கிட்ட இருந்து ரிசல்ட் வந்திருக்கு. ஒரு ஃபைவ் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் க்ரோவாக இருக்கிறதா ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இது இயர் ஆன் இயர்ல பார்க்கும்போது ஒரு வளர்ச்சி நடந்திருக்கு. குவார்டர் ஆன் குவார்டர்லையும் பர்ஃபார்மன்ஸ் சின்னதாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த கேஸ்ட்ரால் வந்து ஒரு மூணு ரூபா கிட்ட டிவிடெண்டும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஒரு நல்ல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பங்காகவும் இருக்குது. ஒரு சின்ன ஒரு க்ரோத்து கொடுக்கக்கூடிய ஒரு பங்காகவும் இந்த கேஸ்ட்ரால் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. பட் இதெல்லாம் பெருசாக நான் ஃபோக்கஸ் பண்ணாத ஒரு பங்கு, அதனால் பெருசாக வந்து டிஸ்கஸ் பண்ணணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. மேபி ஃபியூச்சரில் வாய்ப்பு அப்படிங்கிறது எதாவது ஏற்பட்டதுன்னா அப்போது இதை வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். டிவிடெண்ட்டுக்காக இந்த ஸ்டாக்கை ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு எக்ஸ்பெக்டேஷனாகவும் இருக்குது. பட் இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் நம்ம அப்படி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பை மக்களே.